வணக்கம். araththuppaal illaraviyal அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். குறள் எண்பத்தி ஒன்று. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விளக்கம்: இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே. குறள் எண்பத்தி இரண்டு. விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. விளக்கம்: விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல. குறள் எண்பத்தி மூன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. விளக்கம்: நாளும் வரும் விருந்தினரை பேணுபவனின் வாழ்க்கை வறுமைப்பட்டு கெட்டுப் போவது இல்லை. குறள் எண்பத்தி நான்கு. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்தோம்புவான் இல். விளக்கம்: இனிய முகத்தோடு தக்க விருந்தினரை பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். குறள் எண்பத்தி ஐந்து. வித்தும் இடல்வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விளக்கம்: விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. குறள் எண்பத்தி ஆறு. செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. விளக்கம்: வந்த விருந்தினரை போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினர் ஆவான். குறள் எண்பத்தி ஏழு. இனைத்துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். விளக்கம்: விருந்தினரை பேணுவதும் ஒரு யாகமே. அதை செய்வதால் வரும் நன்மை இவ்வளவு என்று அளவிட முடியாது. வரும் விருந்தினரின் தகுதி அளவுதான் நன்மையின் அளவாகும். குறள் எண்பத்தி எட்டு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விளக்கம்: விருந்தினரை பேணி அந்த யாகத்தின் பயனை பெறும் பேறு அற்றவர் செல்வத்தை சிரமப்பட்டு காத்தும் அதனை இழக்கும் போது இப்போது எந்த துணையும் இல்லாதவராய் போனோமே என்று வருந்துவர். குறள் எண்பத்தி ஒன்பது. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. விளக்கம்: செல்வம் இருந்தும் வறுமையாய் வாழ்வது விருந்தினரை பேணாமல் வாழும் மடமையே. இது மூடரிடம் மட்டுமே இருக்கும். குறள் தொண்ணூறு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. விளக்கம்: அனிச்சப்பூ முகர்ந்தவுடன் வாடிவிடக் கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.